அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் மூன்று முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்தவள் என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்னம் சிறு வயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை சுமந்திருக்கிறாள் என்று சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாமர தட்டிலே அர்ச்சனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் இந்த அர்ச்சனை பூக்களை இந்த திருமண தம்பதியரை வாழ்த்தினார். இதில் யாராக நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அர்ச்சனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல. அம்மா பத்மாவதி, மாதவ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல, பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால் தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்து ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்று என்று சொல்லுகிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணாயிருந்தாலும் அவள் மணப்பெண்ணாய் இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வேன் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே செயல்படுவான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வேன் தான் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எழுதியிருந்தாலும் நான் சகித்துக் கொள்ள ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் விட்டிருந்து சீதனமாகவே ஐந்து முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனி முதல் எனக்கு அவன் மகனே அல்ல.
என் மகனை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன் தாயி. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமையாகும். என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விட. நான் வருகிறேன்.
எப்பா, இந்த பாவி நான் கத்துறவன் காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் கதறவன் காதுல ஏறலையா? என்னை எழுந்து அழாதுன்னு சொல்ல மாட்டாயா ராஜா? என்னை எழுந்து அழாத பத்மாவதினு சொல்ல மாட்டாயப்பா? ராஜா, நான் என்னதான் உன்னை வச்சுக்கின்னு அழுதுகிட்டு இருந்தாலும் என்னை எழுந்து அழாத நானே சொல்ல போறேன். அந்த பாயும் கடவுள் என் தலையில என்ன எழுதியிருக்கிறானோ, என் தலையை எடுத்து என்னவோ அதன்படியே நடக்கட்டும் அப்பா. கரந்தப்பால் சன்னம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ள மது நிலானாருமா.
உள்ளமினிதாய் மாறுமா வாழ்க்கை, உள்ளமினிதாய் மாறுமா.
பொட்டிழந்தேன் பூவிழந்தேன் பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டி விட்ட மரமானே
பட்டிவிட்ட மரமானனே நானே, பாவி ஒரு சுகம் காணனே,
நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
சுகம் காணனே.
அம்மா, நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே,
நீரில கிடறானே நிழலில மரமானே,
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, நிம்மதியை இழந்தேனம்மா, வாழ்க்கை நிம்மதியை இழந்தேனம்மா, அம்மா நிம்மதியை இழந்தேனம்மா. பொட்டிழந்த பூவிழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டி விட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம்.
சுகம் காணனே.
நமோ நாராயண்.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்யவ, தீர்க்க சுமங்கல்யவ, தீர்க்க சுமங்கல்யவ.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவன என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கிறாள்.
பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை முன்னூறு நாள் சுமக்கிறாள். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமானப்போ அவள் கன்னியாக பிறக்கிறாள். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவமடைகிறாள். மங்கை பருவமடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மணப்பந்த உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்துகிறார்கள். அதை தான் நானும் உன்னை வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி?
ஆமாம்மா.
நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மனமாறாது இப்போதான் புதிய திருமண தம்பதியா இருக்கிறாய். அது என்னம்மா சந்தேகம்?
இறந்த கிடக்க பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா, அதிகாலை எழுந்து என்பவற்றின் ஆணையை விடுத்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் அல்லவா தீர்க்க சுமங்கல்யபவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தான் அம்மா செய்கிறான். அவனுடைய அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடக்கம் செய், நான் வருகிறேன். நமோ நாராயணா.
இல்லைங்க சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான்னு வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே சுவாமி, என்னை வாழ்த்துனீங்களே அது உண்மைதானே?
அது என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா, நான் உயிர் கொடுப்பவனா? நானும் திருலோக சஞ்சாரி. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் கண்மூடி கண்டிருப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை பதிமூன்று உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வார்த்து விட்டேன். என் வாக்கு பொய்க்காது என்று சொன்னால், முன்பொரு காலத்திலே கௌதமன் என்ன செய்தாராம்? அதிகாலை எழுந்து சாணமாறு முடிப்பதற்கு யமுனைக்கு சென்றாராம். யமுனிலே சென்று சாணமாறு முடிப்பதற்கு முன்னதாகவே இருகரத்தால் ஜலமெடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே கரத்திலே ரோமம் சிக்கியதாம். இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூர்ச்சித்து கிடக்கிறாளாம். அந்த பெண்ணை பார்த்தால் உரைத்தாராம், நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண்விழித்து கேட்டாளாம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இனி இந்த மண்ணில் நான் எதற்கு இருக்க வேண்டும் என்று யமுனை இறக்கச் சென்றேன். என்னையும் நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வார்த்து விட்டு கேட்டாராம். அவர் கொடுத்த வாக்கானது ஒரு பிறவி தாண்டி மறுபிறவிலே அவள் சந்திரமதியாக பிறந்தாளாம். இறந்து போன கணவனோ அரிச்சந்திரனாக பிறந்தானாம். ஏன்று சொன்னால் அந்த கௌதம முனிவனை விட இந்த நாரத மகமுனிவன் இளைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது. உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க என்னால் ஆகாது. ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகளை படைத்தாரே என் தந்தை பிரம்மதேவன். ஒருவேளை என் தந்தையால் உயிர் வந்தாலும் வரலாம். உன் பொருட்டு என் தந்தையை அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்வேன்.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. சுத்தமில்ல ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதற்கு? அவர் கட்டின தாலிக்கு பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு பின் தந்த சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வாரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. ஓயாத சத்தியமோ தீராத சக்கரமோ நீதான பூமி மீதிலே. காணாத பொய் வழக்கம் வீணாக வந்திருக்கும் நான் வாழ நீதி கூறம்மா. வாழ்வரசி வேண்டும் என்ற தாலி தந்த பொன்னியம்மா, வாழ்வரசி வேண்டும் என்ற தாலி தந்த கன்னியம்மா. அகிலாண்ட ஈஸ்வரி சபையேதம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீருமா. கோலவிழி அம்மா, ராஜகாளி அம்மா, எங்க கன்னி அம்மா, முண்ட கன்னி அம்மா, குங்கும கோதைய அன்னைய ஜெகதொரு தாயேஸ்வரி தாய யோகேஸ்வரி சிங்காரி ஒய்யாரி தேரண்ட திருமண்ட ஆதிபர சக்தியே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா.
ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன். ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன். பதமலரை நாடுவோம், பாவவினை போக்குவோம். பதமலரை நாடுவோம், பாவவினை போக்குறோம். திருமாலின் திருநாமம் என்னாலும் பாடுவோம். பகவான் நாமம் பாடுவோம். ஆழ்கடலில் வசிப்பவன்
ஆனந்த சயனே, ஆனந்த சயனல்,
இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானாய். இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானாய். மாபலியை அழித்தவன் மகாபாரம் முடித்தவன், மாபலியை அழித்தவன் மகாபாரம் முடித்தவன், விண்ணு மண்ணும் ஈரடியாய் அளந்த மாய கண்ணனா, அளந்த மாய கண்ணனா. ஆழ்கடலில் வசிப்பவன் ஆனந்த
ஆனந்த சயனல், ஆனந்த சயனல்.
மகாவிஷ்ணு உந்து கமலத்திலிருந்து பிறந்த நான் பிரம்ம தேவர் என்று பெயர் வகித்து ரிக் எதிர் சாமம் அதர்வன் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்து சத்தியலோகத்திலே உயிர்களை படைக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். என்னுடைய மகன் நாரதன் அதிகாலையில் ஓடி வந்தான், அல்லாச பற்றி சென்றான், மீண்டும் வருகிறான். என்ன காரணம் என்றே தெரியவில்லையே. வரட்டும் பார்க்கலாம்.
நமோ நாராயண. அழைத்தவன் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தின் மன்னன்.
மன்னன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில் மன்னன். மன்னன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான். ஆற்றார் அடித்தால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான்.
கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன்.
சிறை தனிலேதான் அவன் பிறந்தான், கடும் மழை தனிலே புது மனை புகுந்தான்.
சிறையினிலே தான் அவன் பிறந்தான், மழைதனில் வேறு மனை புகுந்தான்.
சிறை தன்னிலேதான் அவன் பிறந்தான், கடும் மழையினிலே புது மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம், உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான்.
உறவினராக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
நமோ நாராயணன் தந்தையே.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.